ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அரிசி மாவை வச்சு குயிக் அண்ட் ஈஸியான ஒரு bonda ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் இரநூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதை மூணும் சேர்த்து அரைச்சது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், பேக்கிங் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, மாவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு bonda மாவு பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாக கலந்து எடுத்துக்கோங்க. அரிசி மாவோட தயிர் சேர்த்து செய்கிறதால bonda ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக தான் இருக்கும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. பாருங்கள், மாவு இந்த மாதிரி எடுத்து போடுற மாதிரி bonda மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ எண்ணெய் சூடானதும் bonda மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக bonda போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லா சைடும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வித்தியாசமான இந்த அரிசி மாவு போண்டாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது குயிக் அண்ட் ஈஸியாக நினச்ச உடனே நம்ம செய்யக்கூடிய ஒரு Snacksrecipe இது. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாவோ இல்லை மார்னிங் டைம் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி அப்கமிங் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.